விபத்தில் கால் முறிந்த விவசாயிக்கு சம்பவ இடத்திலேயே சிகிச்சை அளித்த வேடசந்தூர் முன்னாள் எம்எல்ஏ டாக்டர் பரமசிவம். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தொகுதி முன்னாள் எம்எல்ஏவும் தற்போதைய மாநில அதிமுக இளைஞர் இளம் பெண்கள் பாசறை செயலாளருமான டாக்டர் VVP Paramasivam Eriyode அருகே உள்ள மணியக்கன்காரன்பட்டியில் நடைபெற்ற ஊர் திருவிழாவிற்கு சென்று கொண்டிருந்தார். இன்று மதியம் 2 மணியளவில் ஏரியோடு அடுத்த குண்டாம்பட்டி பிரிவு அருகே செல்லும் பொழுது மரவப்பட்டியை சேர்ந்த விவசாயி சுந்தரராஜன் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்தார். இவர் மீது திண்டுக்கல்லிலிருந்து கரூர் நோக்கி சென்ற கார் மோதியதில் படுகாயமடைந்த சுந்தரராஜனுக்கு வலது காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. இந்த வழியாக சென்ற எலும்பு மூட்டு அறுவை சிகிச்சை நிபுணரான வேடசந்தூர் சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர் டாக்டர் பரமசிவம் அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளித்து 108 ஆம்புலன்ஸ் மூலம் திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தார். இச்சம்பவம் அப்பகுதி மக்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
ஐயா சொல்லுவாரு.
பார்த்துட்டு இருக்காரு.
இந்த எண்டு அந்த எண்டு சுத்திட்டு
ஒரு இது மாதிரி.